Mari Selvaraj இவர் திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய புளியங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயத்தை தொழிலாக கொண்ட பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர். இருபது வருஷத்துக்கு முன்பு கிராமத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தால விவசாய வேலைகளும் பெரிய அளவில் இல்லையா. இதனால அந்த ஊர் ஆண்கள் பெண் வேடமிட்டு ஆடக்கூடிய குழுவில மாரியினுடைய அப்பாவும் ஒருவராம். தன்னுடைய அப்பா பாடிய பாடல்களை மாரியும் சின்ன வயசுல பாடி ஆடுவாராம். இவருடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரர்கள் மற்றும் ஒரு சகோதரி. இவர் பத்தாவது படிக்கும் போதுதான் அவங்களோட வீட்டுக்கே கரண்ட் வந்ததாம். அப்போதுதான் ஃபேனே வாங்கியிருக்காங்க. அதற்கான தவணைய ஆறு மாதம் கட்டினாங்களாம். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதுதான் அவங்களோட வீட்டுக்கு டிவியே வாங்கியிருக்காங்க. இவரோட இளம் வயதுல மூன்று ஆடுகள் வாங்கி வளர்த்தாங்களாம். நாளாக நாளாக அது அறுபது ஆடுகளா மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, இவர் வீட்டுல இருக்கக்கூடிய பத்து மாடுகளை எல்லாம் இவர் தான் மேய்ப்பாராம். இவங்களோட அம்மா பன்றிக்குட்டி கூட வளர்த்திருக்காங்க. அதுதான் அவருக்கு பிடிச்ச விலங்குன்னு சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில கூட. இவரோட அண்ணன் பிஎட் படிக்கும் போது பணம் தேவை ஏற்பட்டிருக்கு. அதற்காக அறுபது ஆடுகளை அவங்களோட அம்மா வித்திருக்காங்க. ஆனா அறுபது ஆடுகளையும் வேன் வந்து ஏற்றிட்டு போனப்ப இவங்களோட வீடே பயங்கர துக்கத்துல மூழ்கியதான். மாரி செல்வராஜினுடைய வீட்டுல ஆடு மாடுகளை போலவே அவங்களோட அம்மா நாய்களையும் வளர்த்திருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு துணையா இருந்ததாம். மாரி செல்வராஜனுடைய அண்ணனுக்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிரியர் வேலை கிடைச்சிருக்கு. அந்த வருமானத்திற்கு பிறகு லேசாக வீட்டை மாற்றி கட்டியிருக்காங்க. மாரி செல்வராஜினுடைய குடும்பம் முதலில் கூரை வீட்டிலும் அதற்கடுத்தது ஓட்டு வீட்டிலும் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. தற்பொழுது mari selvaraj குடும்பம் அந்த ஓட்டு வீட்டுல இல்ல. இவருடைய தம்பியும் ஒரு அரசு வேலையில இருக்காராம். இவருடைய அண்ணனும் அரசு பள்ளி ஆசிரியரா இருக்காங்க. இவங்களோட அக்காவும் அந்த ஊர்ல இல்லையா. அக்காவோட தான் அவங்களோட அம்மாவும் இருக்காங்களா. இதனால அந்த வீட்டை அப்படியே பூட்டி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பரியேறும் பெருமாள் படத்தின் ரிலீஸுக்கு பிறகுதான் அவங்களோட வீட்டில் பாத்ரூமே வந்ததுன்னு சொல்லியிருக்காரு. பள்ளி படிப்பிற்கு பிறகு சட்டக்கல்லூரி படிப்பை பாதியில விட்டுட்டு பொழப்புக்காக சென்னைக்கு வந்திருக்காரு. டி நகர் ஜவுளிகள்ல வேலை பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்ல, நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க்லயும் நைட்ல வாட்ச்மேன் வேலையும் பார்த்திருக்காரு. அதற்கு பிறகுதான் இயக்குனர் ராமிடம் ஆபீஸ் பாயாக சேர்ந்து பத்து வருஷமா அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி ஆகிய திரைப்படங்கள்ல உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. தொடர்ந்து தனியாக திரைப்படம் இயக்க முடிவு செய்து பரியேறும் பெருமாள் கதையை தயார் செய்து திரைப்படத்தை இயக்கினார் mari selvaraj. இயக்குனர் mari selvaraj குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவில் மிகவும் செல்வாக்கு மிக்க திரைப்பட இயக்குநர்கள்ல ஒருவராக உயர்ந்தார். இவரோட முதல் படமான பரியேறும் பெருமாள் பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்தது. mari selvaraj ஒரு எழுத்தாளராக முன்பே கவனம் ஈர்த்தவர் தான். இயக்குனர் ராமின் உதவி இயக்குநராக பணியாற்றிய இவர் கற்றது தமிழ் திரைப்படத்துல ஒரு காட்சியில் ஜார்ஜ் என்ற பெயரை சார்ஜ் என்று சொல்லும் மாணவராக வருவார். தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் இது மாரி செல்வராஜினுடைய சிறுகதை தொகுப்பு. இதில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு நடத்திய போராட்டத்தில் தொழிலாளர்களை தாமிரபரணி ஆற்றில ஓட விட்டு சுட்டுக் கொன்ற அரசின் அடக்குமுறையை அதில் கலந்து கொண்டவர்களின் உணர்வாக பிழைப்பை எதிர்பார்த்து சென்று மரணத்தை பெற்று வந்த கதையை ஆழமா பதிவு செஞ்சிருக்காரு. பரியேறும் பெருமாள் மாரி செல்வராஜை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. இதையடுத்து தனுஷ் நடித்த கர்ணன் திரைப்படம் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்றதோடு அனைத்து தரப்பிலும் விமர்சன ரீதியாக பாராட்டையும் பெற்றது. பரியேறும் பெருமாள், கர்ணன், அடுத்து மாமன்னன் போன்ற அடுத்தடுத்து வெற்றி படங்களை இயக்கிய mari selvaraj தற்பொழுது தனது இளம் பருவத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு வாழை படத்தினை இயக்கியிருக்காரு இயக்குனர் mari selvaraj. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதில் திருநெல்வேலி நகரத்தை மையமாக கொண்டு இந்த வாழை படத்தின் கதை அமைஞ்சிருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான வாழை திரைப்படத்தை பார்ப்பவர்கள் அனைவருமே கண் கலங்கியும் தழுத்தழுத்த குரல்ல படத்தை பாராட்டி பேசிட்டு வராங்க. இதனால படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மக்களிடம் அதிகரித்து நல்ல வசூலை பெற்று வருகிறது. mari selvaraj Divya என்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.